தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய நல்ல ஒரு வருஷத்தில் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் எந்த அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு அமைய போகிறாரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் வரைக்கும் போகுமா போகாதா, குடும்ப உறுப்பினர்களுக்கான உறவுகள் எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளான அன்பு அந்யோன்யம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் முக்கிய தேவை. நம்ம வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமாக இருந்தால் தான் ஒரு தொழிலுக்கு போனாலும் ஒரு நிம்மதியாக வேலை செய்ய முடியும், வருமானம் ஈட்ட முடியும், நல்ல நிம்மதியான ஒரு காரியங்களை நம்ம செய்ய முடியும். அப்பேற்பட்ட சூழலில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக இருக்க போகிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே கிடைக்கணும் அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? குடும்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய உறவு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிக தேவை. அப்படின்னா கணவன் மனைவி உறவு நல்லா இருந்தால் தான் கண்டிப்பாக வந்து ஒரு தொழில், குடும்பம், வாழ்க்கை எல்லாத்துலேயுமே சிறப்பு இருக்கும். இன்றைக்கி கல்யாணம் அப்படிங்கிறது பேருக்கும் பெருமைக்கும் வீட்டில் பேச்சு பார்த்து பேச்சு பண்ணிடுறது கிடையாது. உங்களுக்குள்ள அன்பு அந்யோன்யம் நல்லா இருந்தால் தான் ஃபேமிலி நல்லா இருக்கும். இன்றைக்கி குழந்தை பிறந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆனது கூட ஒரு சிலர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்கிறவங்க அதிகமாக நம்ம பார்க்குறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க கடந்த மாதங்கள் கடந்த வருடங்கள் பார்க்கும்போது நிறைய பேருடைய குடும்பங்களை நிறைய சிக்கல்களை தான் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இப்பேற்பட்ட சூழல், இந்த குடும்ப சூழல் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு சரியாகுமா ஆகாதா? இந்த கேள்விக்கு ஒரே விட என்ன அப்படின்னா, நாளில் இருக்கக்கூடிய அந்த சனி ஐந்தாவது வீட்டுக்கு போகிறது ரொம்ப அற்புதமான பலனுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல குடும்ப சூழலில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும். உங்களுக்குள்ள அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு, தேவையில்லாத பிரச்சனைகள் அல்லது விவாகரத்து பிரச்சனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஆகிட்டு இன்றைக்கி நிம்மதி இல்லாமல், நீங்களும் நிம்மதி இல்லாமல், உங்கள் ஃபேமிலிலேயே எல்லாரும் பெரியவங்க கூட நிம்மதி இல்லாமல் இருக்கிற சூழல்லாம் கண்டிப்பாக மாறுங்க. அதனால் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க, முடிஞ்ச அளவுக்கு நிதானத்தோடு செயல்படுங்க. அந்த அஞ்சில் வந்து ராகு கூட சனி இணையும் பொழுது கொஞ்சம் ஒரு தோய்வு இருக்கலாம். பட் இருந்தாலும் அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது பிளேஸ்க்கு வந்த பிறகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக அவரும் வந்து சிம்ம ராசிக்கு, கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். ஒரு ஆன்டி கிளாக் வைஸ் பயிற்சி ஆவாங்க. இப்போ அவங்க பயிற்சி ஆனதுக்கு பிறகு குரு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழுலேருந்து அவர் எட்டாவது வீட்டுக்கு அஷ்டம குருவாக போனாலும் கூட மாற்றங்கள் மாறுதல் உங்களுக்கு ஒரு ஏப்ரல் மேக்கு அப்புறம் கட்டாயமாக உண்டு. அதனால் எதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம், விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. கண்டிப்பாக குடும்ப சூழல்கள் மாறும், நல்ல விஷயங்கள் நடக்கும். விருச்சிக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி காதல் எப்படி இருக்கும்? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அதிகபட்ச பேர் குறிக்கோளை கூட நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த காதல் வந்து திருமணம் வரைக்கும் போகிறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு தான். அது அவங்கவுங்க சுய ஜாதகங்களில் சுக்கிரன் பலவாய்து இருந்தால் தான் அதெல்லாம் நடக்கும். அப்போ நம்முடைய அந்த காதல் இந்த விருச்சிக ராசி இருக்கிறவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதல் இந்த டைம் பீரியடில் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரலுக்குள்ளான ஒரு சூழலுக்குள்ளே நீங்கள் ஏதாவது வீட்டில் பேசுகிறதா இருந்தால் தாராளமாக பேசுங்க. பட் சனி வந்து நாலில் இருக்கிறதுனால ஒரு சின்ன தோய்வும், ஐந்தில் ராகு இருக்கிறதுனால வீட்டில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் முடிவு வந்து உங்கள் வீட்டுக்கு ஒத்துழைப்பாக அவங்க ஆக்டாக இருக்கிறாங்கங்கிற பட்சத்தில் வீட்டில் பேசுங்க. ஒரு மாதிரி இல்லை அவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்க உங்களுக்கு தோணுச்சு, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை அப்படின்னா ஒரு ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே வீட்டில் சொல்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அன்பு அந்யோன்யம் இல்லாமல் ரெண்டு பேருமே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் போட்டுட்டு ரெண்டு பேருமே ஒரு அனுசரிப்பு இல்லாமல் தான் இருக்கீங்க. அதனால் நீங்களும் ரெண்டு பேரும் உணர்ந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரும் நல்லா வாழணும், நல்லா இருக்கணுங்கிற ஒரு நம்பிக்கையோட பயணிக்கணும்னு நினச்சிங்கன்னா வீண் வாக்குவாதங்களை பிரச்சனை அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நம்பிக்கை உங்கள் மேலே நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னர் மேலே வைங்க, அவங்க உங்கள் மேலே வைக்கட்டும். ரெண்டு பேரும் இணைஞ்சு பயணிங்க. நிதானத்தோடு செயல்பட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த பிரச்சனை இல்லாமல் சமாளித்து வரலாம். அப்படிங்கிறதுனால தைரியமாக இருங்க, கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காதல், குடும்பம் ரெண்டு விஷயத்தை நம்ம பற்றி பார்த்தோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருடைய தேவைகள் இதை சார்ந்து தான் மிக முக்கியமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கூட நம்முடைய ஜாதகத்தில் டீட்டெயில் ப்ரொடெக்ஷன், நம்முடைய லவ் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, நம்முடைய கணவன் மனைவியோட ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கும், விவாகரத்து பிரச்சனை தான் தீருமா தீராதா, நம்முடைய குடும்பத்தில் நல்ல நன்மைகள் பிறக்குமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகளும் சில சந்தேகங்களும் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ ஏற்பட்ட சந்தேகங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் கண்டுபிடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி என்ன, உங்களுக்கு இப்போ ஆறாம் வீட்டு திசையோ எட்டாவது வீட்டு திசையோ இல்லை பன்னிரெண்டாவது வீட்டு திசை போகுதா, ரெண்டு பேருக்கும் வந்து ஏதாவது நெகட்டிவான திசையில் நடந்துட்டு இருக்கா, ரெண்டு பேருக்கும் கிரக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, ஜாதக பொருத்தங்கள் எப்படி இருக்குது, அதே மாதிரி ராசி பொருத்தம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக ப்ரிடிக்ட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் தீர கண்டுபிடிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்க அருகில் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக பார்க்குறதால ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பார்த்துட்டு டீட்டெயிலாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்கிறேன். இல்லை நேரில் வரணும்னாலும் கூட வாங்க. கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஹாஸ்பிட்டல் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வந்தாலும் நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலும் நல்ல விஷயங்கள் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.